என்ன வேலை நடக்கு?
கூட்டாஞ்சோறு.
ஐகேக்கு இவ்வளோ பெரிய பாட்டு பாட்டு கேட்டுட்டே தான் வேலை பார்ப்பீங்களோ? ஆ? சமையல் மாஸ்டர் ஒரு நாள் சமைக்கக்குள்ளே இவ்வளோ அலப்பறை. நாங்கள் 4 குழம்பு நேற்று சமைச்சேன். 4 குழம்பு சமைச்சேன், அப்போ கூட இவ்வளோ அலப்பறை இல்லை.
நேராவது.
ஒரே ஒரு கூட்டாஞ்சோரை பொங்கிக்கிட்டு.
பிடிக்க சொல்லி கூவன சேவல் குழம்புல கொதிக்கிறதே.
உப்பு போட்டியா?
ஆ, போட்டாச்சு.
உங்க வீட்டில் உள்ளவங்க பார்க்கணும். என்னதான் சமையல் நீ பண்ணாலும் உப்பு நான் தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அந்த எண்ணெய் வாங்கலையா?
இந்த பிறகு போயிட்டு தட்டிட்டு விட்டுறாத.
ஆ,
நீ என்ன தட்டி விட்டுறாத.
அது எப்படி வீட்டில் உள்ள எண்ணெய் யூஸ் பண்ணுற கிடையாது, புதுசாக வாங்கி எல்லாம் புதுசு புதுசா
என்கிட்ட இல்லைன்னா இல்லை.
வாங்க சொன்னோம்ல.
அது அங்கே அங்கே தருவான்.
உள்ள இருக்குல்ல
கடுகு எங்க?
கடுகு இருக்கு.
இது வேணுமா?
சூப்பராக இருக்கு.
அப்படி இருக்கா?
ஆ, ஒரு கூட்டாஞ்சோறு பொங்கலையும் கிச்சனை எப்படி ஆக்கி வச்சிருக்க? செவ்வாய்க்கிழமையுமா வீட்டில் பாட்டை பாரு.
வாடி வாடி நட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
புலி அடுப்பாங்கரைக்குள்ள புலிக்கு என்ன வேலை? சிங்கம் புலிக்கு அடுப்பாங்கரையில என்ன வேலை? நாங்க காட்டுல சிங்கம் மாதிரி அலைஞ்சோம், நீ இங்க சிட்டில வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்க பாரு. இப்படி பாட்டு கேட்டுட்டு அங்க சமையல் பண்ண முடியுமா சொல்லு? தொட்டுக்க என்னது? தொட்டுக்கிறதுக்கு என்னது? சிக்கன் பொரிச்ச கொன்றுவேன். அப்பளம் பொரிச்சு வை, அப்பளம் பொரிச்சு வை. சரி, ஓகே, பாய். நான் தூங்க போறேன். முடிஞ்சுதா? சமையல் முடிஞ்சது. கிச்சனை அப்படியே இருந்தது, செல்ஃப் எல்லாத்தையும் அழகா தொடச்சி விட்டு.